காஞ்சிபுரம் அடுத்த கீழ்கதிப்பூர் ஊராட்சியில் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் 212 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு சுமார் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இதன் அருகிலேயே பட்டு நெசவு பூங்கா செயல்பட்டு வருகின்றது. அங்கு சுமார் 200க்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் வடமாநிலத்தவர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அடுக்குமாடி குடியிருப்பில் 17வது பிளாக்கில் உள்ள ஒரு வீட்டில் கஞ்சா பதுக்கி வைத்து சிறு சிறு பாக்கெட்டுகளாக பேக்கிங் செய்து அந்த பகுதியில் வசித்து வரும் தொழிலாளர்களுக்கு விற்பனை செய்து வருவதாக மதுவிலக்கு அமலாக்க பிரிவு உதவி ஆய்வாளர் சந்திரசேகரன் அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறையினர் அடுக்குமாடி குடியிருப்பில் 17வது பிளாக்கில் தினகரன் என்ற சிறுவன் வீட்டில் திடீரென்று நுழைந்து கஞ்சா பேக்கிங் செய்து கொண்டிருந்த 2 பேர்களையும் கையும் களவுமாக மடக்கி பிடித்தனர். அவர்களிடமிருந்து சுமார் 4 கிலோ எடை உள்ள கஞ்சா உலர் இலைகள் கைப்பற்றப்பட்டது. காவல்துறையின் விசாரணையில் பிடிபட்ட 27 வயதுடைய இளைஞர் மாவட்ட ஆட்சியர் வளாகம் அருகே உள்ள தாயார்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் இவர் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் உள்ளவர் என்றும் தெரியவந்தது. அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கும் தினகர் என்ற சிறாருடன் வரலாற்று பதிவேடு குற்றவாளி விக்னேஷ் சேர்ந்து கொண்டு இந்த பகுதியில் வசித்து வரும் கூலி தொழிலாளர்களுக்கும் பட்டு பூங்காவில் வேலை செய்யும் நெசவு தொழிலாளர்களுக்கும் வட மாநிலத்தவர்களுக்கும் கஞ்சா விற்பனை செய்து அமோக பணம் சம்பாதித்து வருகிறார்கள் என்று தெரியவந்தது.